வணக்கம். இன்னைக்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த கேள்வி வந்து ஒரு ஒரு சில ச சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குது. அது ஒருத்தர் கே ஒரு பத்திரிகையாளர் கேட்கப்பட்ட கேள்வினால அவர் என்ன கேட்டாரு, ஏன் வந்து அண்ணன் சீமான் வந்து டென்ஷன் ஆனாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது முதலாவது என்ன கேட்டாங்க அப்படின்னாக்கி, கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளுக்கு பிறகு வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாள் பிறகு வந்து இன்னைக்கு தவெக கட்சி தலைவர் விஜய் வந்து காஞ்சிபுரத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு இல்லையா? அந்த மீட்டிங்ல வந்து அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி முதல் கேள்வி அண்ணன்கிட்ட வைக்கப்படுது. அதற்கு அண்ணன் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, எந்த கட்சி வந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த கட்சியாவது வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதாவது பாலியல் பலாத்காரம் நடந்துட்டு இருக்கு, தாய் பெண்கள் ரோட்ல போகும்போது நகையை பறிச்சுட்டு போறாங்க, அந்த மாதிரி அதுக்கு ஏதாவது எந்த கட்சியாவது ஊக்குவிப்பாங்களா? அந்த மாதிரி எந்த கட்சியுமே சொல்ல மாட்டாங்க. அதாவது அவங்கவுங்க நடந்துக்கிறத இப்போ இப்போ ஆட்சியில இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க செயல்பாட்டுக்கு வந்த பிறகு அவங்க வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி கட்சி ஆட்சியை வழி நடத்தி போறாங்க அப்படிங்கிறதுல தான் பொறுத்தா இருக்கு. ஆனா இப்ப இருக்க ஆட்சியில வந்து இப்போ இருக்க எந்த இதுவரைக்கும் இருந்த ஆட்சியில யா இருந்த யாருமே அப்படி ஒரு செயல்பாட்டை நடந்த மாதிரி இல்லை. அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரு செயல்பாடு, அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கும், நல்லா வழி நடத்துவார் அப்படின்னா அது நமக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, அனைவருக்கும் வீடு வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்கிறாரு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னா, வீடு வழங்குவோங்கிறது எல்லாரும் சொல்றதுதான். அதாவது கருணாநிதி ஐயா இருக்கும் போதும் கருணாநிதி அவர்கள் வீடு வீடு வழங்கும் திட்டம், அப்புறம் வந்து அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் ஜெயலலிதா வீடு வழங்கும் திட்டம் இப்படின்ட்டு எந்த ஆட்சி இருந்தாலுமே அது அந்த அது வந்து நடந்துட்டு இருக்கிறது தான். இப்போ விஜய் அவர்கள் வந்த பிறகும் அந்த மாதிரி கொடுத்தாக்கி எனக்கு சந்தோஷம் தான். அப்புறம் என்ன சொன்னார்னா, தயவு செய்து அவரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அவர் ஒரு தனி கட்சி, நான் ஒரு தனி கட்சி, அதனால வந்து அவரை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்புறம் அவர் பத்திரிகை பத்திரிகையாளர் என்ன கேட்குறாருன்னா, அவரு நீங்க மேடைக்கு மேடை ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டுக்கு ப்ரெஸ் மீட் நடக்கும்போது வந்து நீங்க தம்பி தம்பின்னு தான் சொல்றீங்க, அதை வச்சு தான் நாங்கள் கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரு கேட்குறாரு. அதுக்கு வந்து அவரு சொல்றாரு, அது சரிதான், இருந்தாலும் இப்போ அவரை பத்தி என்கிட்ட கேட்கலீங்க, என்னை பத்தி நீங்க அவர்கிட்ட கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. ஏன்னா விஜய் வந்து விஜய் வந்து இது வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திச்சு பேசுனதில்லை. நீங்க வந்து என்னை பத்தி நீங்க அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு பத்திரிகையாளருங்க என்ன சொல்றாங்கன்னா, வாய்ப்பு வரும்போது கிடைக்கும் போது நாங்க கண்டிப்பா பேசுவோம் சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பதில் சொல்றாங்க. இதுக்கிடையில ஒரு பத்திரிகையாளர் வந்து குறுக்க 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 ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறாரு. அண்ணன் டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, சிங்கப்பூர் துபாயிலெல்லாம் மெட்ரோ ரயில் திட்டம் இருக்குதே, நீங்க மட்டும் ஏன் இதை வேண்டான்னு சொல்றீங்க இது வந்து மக்களுக்கான திட்டம் தானே, மக்களுக்கு எவ்வளோ நல்ல பயன்பாடு வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வியை குறுக்க குறுக்க எழுப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு வந்து அண்ணன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஆரம்பத்தில் வந்து. அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை, மக்கள் வந்து யாருமே எதுவுமே கேட்கல. இப்போ பரந்தூர்ல விமான நிலையம் வேணும்னு யாரும் கேட்டாங்களா? இருக்கிற மெட்ராஸ்ல இருக்க ஏர்போர்ட்ல என்ன பிரச்சனை? இப்போ அங்கே ஓடுற ஃப்ளைட்டு வந்து யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கு ஃப்ளைட்டு, கவர்மெண்ட் அரசு ஃப்ளைட்டு இருக்குதா? அரசுக்குன்னு ஒரு விமானம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தான் அவர் வைக்கிறார், முன் வைக்கிறாரு. அரசுக்குன்னு ஒரு விமானம் இல்லாத போது இந்த திரும்ப நீங்க பரந்தூர்ல எதுக்கு அவ்வளோ ஐயாயிரம் ஏக்கர் எடுத்து அந்த அங்க ஒரு ஏர்போர்ட் விமான நிலையத்தை கட்டி யா எந்த ஃப்ளைட் வந்து பறக்க போகுது? அரசு ஃப்ளைட்டா வந்து பறக்க போகுது? அரசுக்கு விமானமே இல்லையே. அப்படி இருக்கும்போது மக்களுடைய வரி பணத்தை எடுத்து நீங்க ஏன் தனியாருக்கு வந்து கொடுத்து அது தாரவாத்து அந்த அந்த பணத்தை வந்து நீங்க வீணடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஃப்ளைட்டு நமக்கு இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ பரந்தூர்ல விமான விமான நிலையம் பெருசாக கட்டியாச்சு, சரி. ஃப்ளைட்டு யார் ஃப்ளைட்டு? இண்டிகோ ஓட போகுது, அந்த விஸ்தாவா ஏதோ ஒரு ஃப்ளைட் தான் ஓட போகுது. வேற இந்தியாவுக்குன்னு எந்த ஃப்ளைட் இருக்கு? ஏர் இந்தியா வந்து இப்போ டாட்டா கிட்ட போயிட்டுன்னு சொல்றாங்க. இந்தியாவுக்குன்னு ஃப்ளைட் இல்லாத போது அவ்வளோ மக்கள் பணத்தை எதுக்கு நீங்க செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது குறுக்கு குறுக்க ஒரு ஆள் பேசிட்டே இருக்கிறாரு. அதுதான் அண்ணன் கடுப்பாயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்புறம் திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐஆரை பத்தி கேள்வி கேட்குறாங்க. எஸ்ஐஆர் வந்து திமுக அரசு வந்து எதிர்க்க தானே செஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அப்பந்தான் வந்து அந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. அதாவது அண்ணன் என்ன கேட்குறாருன்னா, யார் எதிர்த்தா? திமுக வந்து அரசு எதிர்க்கலை அப்படிங்கிற மாதிரி அவரு அண்ணன் சொல்றாரு, சீமான் சொல்றாரு. அதுக்கு வந்து அந்த பத்திரிகையாளர் சொல்றாரு, இல்லை வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வழக்கு என்ன போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டிருக்காங்க, இதை வந்து வேண்டாம்னு சொல்லி த நிறுத்துங்க, முற்றிலும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியா போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து திரும்ப திரும்ப பதில் வந்து பேசி பேசி அது வந்து பிரச்சனையாட்டு மாறிட்டு இந்த நீதிமன்றத்தில் இருக்க வழக்கு வந்து அது நிலுவையில தான் இருக்குது. அது அந்த வழக்கு அப்படியே கிடப்ப கிடப்பில் போட்டுட்டு வந்து திமுக காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கி, அந்த அந்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்யணும், எந்த வடிவ அந்த எப்படி என்ன ஃபில் பண்ணணும், அது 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 அதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாக்கி அதை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இடையில ஆவின் பால் பால் பாக்கெட்ல நீங்க பார்த்துருப்பீங்களா, அதுல அதுல வந்து எழுதியிருக்காங்க இந்த மாதிரி எஸ்ஐஆர் பத்தி அதுல உடைய கருத்துக்களை வந்து தெளிவாட்டு அதில் எழுதியிருந்தாங்க. இப்படிதான் வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்காங்களே தவிர எஸ்ஐஆரை வந்து தடை பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லவே இல்லை. திமுக அரசு வந்து சொல்லவே இல்லை, திமுக காரங்க சொல்லவே இல்லை, நாங்கள் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொன்னாரு. அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. தேர்தல் ஆணையம் சொல்றது வந்து செய்ய தானே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்புறாரு. அதனாலதான் அதுக்கப்புறம் தான் அண்ணன் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு.
அரசு சொல்கிறத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா, தேர்தல் ஆணையம் சொல்கிறத அரசு கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி, நீ யாருடா, நீ முதல்ல நான் ஆரம்பத்துலேருந்தே உன்னை பார்த்துருக்கேன், நீ உன்னோட பேச்சு சரியில்லை, நீ சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட வம்பு பண்ணுங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, போடா ஓரம் போடா, போய் உட்கார்ற போடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூந்தல் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் போட்டு பேசினாரு. கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார் அண்ணன். டென்ஷன் ஆக்கி விட்டாங்க, அதுதான் நிஜம். பத்திரிகையாளர்காரங்க வந்து இப்படிதான் ஏதாவது கேள்வி கேட்டு நம்மளை வந்து கடுப்பாக்கி விட்டுருவாங்க. அது மாதிரி தான் அண்ணன் சீமானையும் கரு கடுப்பாக்கி விட்டுருக்காங்க. இன்னைக்கு இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அதனால வந்து எப்படியாவது இவனை சாச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அவங்களோட எண்ணம், அவங்களோட கேள்விகள் இருக்கும். அதுக்கு வந்து இடம் கொடுக்காம அண்ணன் சீமான் வந்து கொஞ்சம் பொறுமையா போறது. நம்ம வந்து அட்ரு அட்வைஸ் பண்றக்கூடிய ஆள் கிடையாது, நம்ம அதுக்கு தகுதி எதுவுமே கிடையாது நம்மகிட்ட. என்னோட மனசுல இருக்கிறத நான் சொல்றேன். கொஞ்சம் அவங்க அப்படிதான் கேட்பாங்க, நம்ம பொறுமையில குச்சி குச்சி கிண்டி பா குண்டி விட்டு பார்ப்பாங்க, என்னடா இவன் எப்படி வாரான், ஏதாவது ஒரு விஷயத்துல இவனை போட்டு தூக்கிடணும் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க அவங்களோட சிந்தனைலாம் இருந்துட்டு இருக்கு. எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட எண்ணம் சிந்தனைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. அது வந்து அதுக்கு இடம் கொடுக்காத அளவு புத்திசாலித்தனமாட்டு நம்ம செயல்பட்டு இருந்தாதான் அதை வந்து கடந்து போக முடியும். டென்ஷன் ஆகி கோவப்பட்டு எந்த எந்த விஷயத்துலையுமே கோவப்படுறதுனால எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதை வந்து அந்த கோவத்தை வந்து அப்படி கடந்து போயிட்டு அந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து நம்ம அதை அடுத்ததாக அந்த பிரச்சனையை கேட்கக்கூடாத அளவுக்கு வந்து நம்ம அதை வந்து அந்த செயல்பாட்டில் வந்து நம்ம காட்டிக்கணும். அதுதான் சிறந்ததாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து புத்தி சொல்ல எதுவும் இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.